dbhakthi நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாதம் நான்காம் வெள்ளியான இன்று தேனி மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற சிவத்தலமான உலக புகழ்பெற்ற செப்பேடு கண்ட சின்னமனூர் அரிகேசநல்லூர் சுரபி நதிக்கரையில் அமைந்துள்ள பூலாநந்தீஸ்வரர் சிவகாமி அம்மன் திருக்கோயிலை தரிசிக்கலாம் வாருங்கள். திருமால், பிரம்மா, இந்திரன் வழிபட்டு பேறு பெற்ற தலம். சிவகாமி சுயம்புவாக கிடைத்த கோயில். காமதேனு, கற்பக விருட்சம், சாபம் நீங்கிய தலம். கந்த புராணத்தில் புகழ்படும் தலம். சிவகங்கை தீர்த்தம் கொண்ட கோயில். கங்கை துளி சிந்திய பூமி. பாண்டிய சோழ மன்னர்கள் திருப்பணி செய்த ஆலயம். பாண்டிய மன்னனுக்காக தன் உருவத்தை குறைத்து கொண்டு இறைவன் பகைவர்களை வெல்ல உதவிய சிவபெருமான் கேட்ட வரம் அருளும் பூலாமரம் கொண்ட கோயில் என பல்வேறு சிறப்புகள் கொண்ட தலமாக விளங்குவது தேனி மாவட்டம் சின்னமனூர் சிவாலயம் ஆகும். தல புராணம். சிவபெருமானுக்கு எதிராக நடந்த தக்கன் யாகத்தில் பங்கேற்றதால் கற்பக விருட்சமும் காமதேனுவும் சாபம் பெற்று முட்பூலா மரமாகவும் நாட்டு பசுவாகவும் மாறி பூமியில் தோன்றின. தங்கள் தவறை நினைந்து சாப விமோசனம் கேட்டபோது இடையின் மூலம் கற்பக தருவிற்கும் புலி மூலம் காமதேனுவிற்கும் வழி பிறக்கும் என்ற வாக்கு கிடைத்தது. காசியில் தவமிருந்து அந்தணனிடம் புலியாக மாறி அவன் தவத்திற்கு இடையூறு செய்த கந்தர்வன் சாபம் பெற்று புலியானான். சாப விமோசனம் வேண்டி நின்றபோது சிவநாமம் ஒலிக்கும் போது இயல்பு நிலை திரும்பும் என்ற பதில் கிடைத்தது. சதுரகிரிக்கும் வராக மலைக்கும் அருகே அமைந்துள்ள திருமலையில் காமதேனு பசுவாக பிறந்து வாழ்ந்து வந்தது. இதே போல வராக மலைக்கு தெற்கே சுரபி நதிக்கு கிழக்கே சிவபெருமான் தோன்றியிருந்தார். இந்த லிங்கத்தின் இடதுபுறம் முட்பூலா மரமாக கற்பக விருட்சம் தோன்றி லிங்கத்திற்கு நிழல் தந்து வந்தது. திருமலையில் மேய்ந்து கொண்டிருந்த பசு மீது பாய புலி முயன்றது. அதை கண்ட பசு, என் கன்று பசியோடு காத்திருக்கிறது, நான் பால் தந்துவிட்டு உன்னிடம் சரணடைகிறேன், அதன் பின் நீ என்னை புசிக்கலாம், இது சத்தியம் என்றது. இதை கேட்ட புலி அதிர்ச்சி அடைந்தது. பிறகு சம்மதித்தது. பசு சொன்னபடியே தன் கன்றுக்கு பால் கொடுத்து பசியாற்றி மீண்டும் புலியின் முன் வந்து நின்றது. ஆனால் அதை கொல்ல விரும்பாத புலி தயங்கி நிற்க பசு தன் வாக்குப்படி பாறையில் மோதி இறந்தது. புலியும் தன் தவறை உணர்ந்து தன் உயிரை மாய்த்து கொண்டது. அப்போது அங்கே காளை வாகனத்தில் சிவபெருமான் பார்வதியோடு காட்சி தந்து அவர்களை உயிர்ப்பித்தான். பசு காமதேனுவாகவும் புலி கந்தர்வனாகவும் மீண்டும் மாறினர். இதன் பின் காமதேனுவின் வேண்டுதல் படி திருமலை சுரபிமலை என அழைக்கப்பட்டது. சிவனின் தலையில் உள்ள கங்கையின் நீர்த்துளி அம்மலையில் சிதறியது.
அது முதல் சுரபி நதியாக தோன்றி பாவம் தீர்க்கும் நதியாக விளங்குகிறது. சுவபராக யுகத்தில் திருமால் நாரதரின் வழிகாட்டுதல் படி பூலாவனம் வந்து சிவனை வணங்கிய போது தில்லை நடனத்தின் காட்சியை கண்டு களித்தார். உடனே திருமாலின் வேண்டுதல் படி சிவகங்கை தடாகம் ஒன்று உருவாக்கப்பட்டது. இதே போல இந்திரன் இந்திராணியோடு வந்து தரிசித்து சென்றார். அது முதல் இப்பகுதி அரிகேசரி நல்லூர் என்றும் இறைவன் அரகேசரிநாதன் என்றும் வழங்கலானது. பாண்டிய நாட்டை குலபூடான பாண்டியன் ஆட்சி செய்த போது அவனுக்கு ராஜேந்திரன், ராஜசிங்கன் என்ற இரு மகன்கள் தோன்றினர். தந்தைக்கு பின் மூத்தவன் ராஜேந்திரன் அரசாள தொடங்கினான். இதை கண்டு பொறாமை கொண்ட தம்பி ராஜசிங்கன் சோழ மன்னனை அணுகி தனக்கு அதிக படைபலம் தந்தால் அவனை வீழ்த்தி நீயே அரசாளலாம் என்று கூறினான். சூழ்ச்சியை அறியாது சம்மதித்து போரிட சோழன் ஆயத்தமானான். அண்ணன் ராஜேந்திரன் சிவபெருமானிடம் அழுது முறையிடலானான். அப்போது குறைவான சேனையே வெல்லும் என அசரீரி கேட்டது. அதன்படி போரிட்ட அவனுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்தது. என்றாலும் தன் தம்பியை மன்னித்து தன் நாட்டில் ஒரு பகுதியை தந்து அரசாள அனுமதித்தான். இதே போல ராஜசிங்கன் வீரபாண்டியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த போது கொடிய மிருகங்களால் மக்கள் துயர் தீர்க்க பூலாவனம் வந்து சேர்ந்தபோது அங்கே மதுரையை ஆண்ட விக்கிரம பாண்டியன் நிறுவிக்கு சிவாலயத்தை கண்டறிந்து அதற்கு அங்கே ஒரு கோயில் அமைத்து நகரை உருவாக்கினான் என தல புராணம் கூறுகிறது. பூலாவன பகுதியில் சுவை மிகுந்த பால் கிடைக்கும் என கேள்விப்பட்ட மன்னன் ஒரு இடையின் மூலம் தினமும் பால் கொண்டு வருமாறு ஆணையிட்டான். ஒரு சமயம் பால் கொண்டு வரும்போது பூலாமர வேர் இடறி பால் கீழே கொட்டியது. மூன்றாம் நாளும் இவ்வாறே நடக்க இடையன் அந்த வேரை வெட்டி அப்புறப்படுத்தினான். உடனே அங்கு இரத்த வெள்ளம் ஓடியது. பூலாமரமாக நின்ற கற்பக விருட்சத்தின் சாபம் இடையின் மூலம் நீங்கியது. காமதேனு மீண்டும் தேவலோகம் சென்றது. இதற்கிடையே இச்சம்பவத்தை அறிந்த மன்னன் அவன் காட்டிய இடம் வந்தபோது அங்கே இரத்த வெள்ளம் மறைந்து ஜோதி வடிவமாக மலையாக இறைவன் உருவம் தோன்றியது. உடனே மன்னன் எங்களுக்கு தெரியும் வகையில் எளிய உருவில் காட்சி தர வேண்டும் என வேண்டினார். அதன்படியே சிறிய வடிவில் இறைவன் காட்சி தந்தார். இறைவன் பூலாவனத்தில் தோன்றியதால் பூலாவனசேகர் என்றும், பால் உண்டதால் பாலுண்டநாதர் என்றும், அளவு குறைந்து காட்சி தந்ததால் தழுவ குலைந்தார் அளவுக்கானவர் என்றும் போற்றப்படலானார். மன்னன் தழுவிய போது அவனது ஆபரணங்களால் ஏற்பட்ட அழுத்தங்கள் இன்றளவும் லிங்க திருமேனியில் அடையாளமாக காணப்படுகின்றன.
அதன்பின் ராஜசிங்க பாண்டியன் அவருக்கு பெரிய ஆலயம் எழுப்பி வழிபாட்டுக்கு வகை செய்தான். மேலும் அம்மனுக்கு தனி சிலை வடிக்க முயன்றபோது அன்று கனவில் தோன்றிய இறைவன், தேவி கூப வடிவில் கிணற்றில் வாழ்ந்து வருகின்றாள், பிரார்த்தனை செய்யுங்கள், உங்களுக்கு தென்படுவாள் என்று கூறியது. அதன்படியே கிணற்றில் இருந்து அன்னை வெளிப்பட்டு அன்னை சிவகாமி என திருப்பெயரும் பெற்றாள். சுரதேவர். ஒரு சமயம் நாட்டு மக்களை காய்ச்சல் வாட்டி வதைத்தது. இறைவன் அருளியவாறு சிவாலயத்திற்குள் சுரதேவரை நிறுவினான். அதனை அனைவரும் பூஜிக்க காய்ச்சல் அந்த நாட்டை விட்டே அகன்றது. இதே போல வடபுலத்து யவன மன்னன் பெருஞ்சேனையோடு போரிட வந்தபோது பாண்டிய மன்னன் தனக்கு உதவுமாறு இறைவனிடம் வேண்டி நின்றான். அதற்கு செவி மடுத்த இத்தலத்து இறைவன் கடுமழை பொழிந்து எதிரியின் படைகள் அனைத்தும் வெள்ளத்தில் அடித்துச் செல்ல உதவினான். இறைவன் துணையோடு பாண்டிய மன்னனும் அப்படைகளை தோல்வியுறச் செய்தான். கல்வெட்டு செப்பேடுகள் மொத்தம் 29 கல்வெட்டுகள் மற்றும் செப்பேடுகள் கண்டறியப்பட்டுள்ளன. இதன் மூலம் வராகண பாண்டியன், சடையமாறன், இரண்டாம் ராஜசிம்மன், முதலாம் குலசேகரன், சுந்தர பாண்டியன் என பாண்டிய மன்னர்களும் பரகேசரிவர்மன் எனும் முதலாம் பராந்தக சோழன், முதலாம் ராஜேந்திரன் என சோழ மன்னர்களின் காலத்தில் கொடைகள் வழங்கப்பட்டதை அறிய முடிகிறது. இவற்றில் பெரும்பாலானவை லட்சுமி நாராயணன் பெருமாள் ஆலயத்திலும் மற்றவை ராஜசிம்மேஸ்வரர் திருக்கோயிலிலும் கண்டறியப்பட்டவை ஆகும். சின்னமனூர் எனும் அரிகேசநல்லூர் தலபுராணம் 300 ஆண்டுகளுக்கு முன் பூலாநந்த கவிராயர் மூலம் வடமொழியில் இருந்து தமிழ் மொழி பெயர்க்கப்பட்டது. 30 படலம் 945 பாடல்களில் கொண்ட ஓலைச்சுவடிகளாக இருந்து இதை கண்டமனூர் செல்லமையா, சில்லையம்பட்டி பொன்னையாபிள்ளை, சின்னமனூர் மருதமுத்து பிள்ளை ஆகியோர் கூடி காகித ஏட்டில் எழுதினர். கிபி 954ஆம் ஆண்டில் அச்சு வடிவத்தில் அண்ணாமலை பிள்ளை, ரத்தினம் பிள்ளையும் கொண்டு வந்தனர். இதன் மூலம் தல புராணத்தை இன்று நாம் அறிய முடிகிறது. ராணி மங்கம்மாள் ஆட்சியில் சின்னம்ம நாயக்கர் என்ற அதிகாரி இவ்வூரை உருவாக்கியதால் சின்னமனூர் என இவ்வூர் வழங்கப்படுகிறது. திருமால் பிரம்மா வழிபட்டதால் அரிகேசரிநாதர் என்றும் பூலாமரத்தில் தோன்றியதால் பூலாநாதீஸ்வரர், பூலா நந்தீஸ்வரர் என்றும், ஆயன்பாலை உண்டதால் பாலுண்ட நாதர் என்றும், பாண்டிய மன்னன் வேண்டுகோளை ஏற்றி குறுகிய அளவிற்கானதால் அளவுக்கு அழகானவன் என்றும், தன் அளவில் குறுகிய காட்சியளித்த இறைவனை பாண்டியன் ஆறத் தழுவியதால் தழுவிக் குளஞ்சீதர் என்றும், ராஜசிம்மன் பூஜித்ததால் ராஜசிம்மேஸ்வரர் என்றும் பலவாறு அழைக்கப்படுகின்றன. இறைவனின் தற்கால பெயர் பூலநந்தீஸ்வரர் என்பதாகும். தலமரமாக பூலாமரம் திகழ்கிறது. தீர்த்தமாக சுரபி நதி அம்மையின் வடபாகம் உள்ள சிவகாமி கூபம், இறைவன் நிறுவிய சிவகங்கை தீர்த்தம் என மூவகை தீர்த்தங்கள் அமைந்துள்ளன.
சித்திரை தீர்த்தவாரி பெருவிழா 15 நாட்கள் நடைபெறும். வைகாசி விசாகம், முருகன் பால்குட விழா, ஆனி திருமஞ்சனம், ஆடி முளைக்கட்டு திருநாள், ஆவணி புட்டு திருவிழா, புரட்டாசி நவராத்திரி, ஐப்பசி சஷ்டி, கார்த்திகை தீபம், மார்கழி ஆருத்ரா, ஐப்பசியில் தெப்பத் திருவிழா, மாசி மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம், 63 திருநட்சத்திர நன்னாள் சிறப்பு வழிபாடுகள் போன்றவை சிறப்பாக நடைபெறுகின்றன. தரிசன நேரம் காலை 7 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் சுவாமி தரிசனம் செய்யலாம். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டத்தில் சின்னமனூர் அமைந்துள்ளது. தேனியிலிருந்து தெற்கே 23 கிலோமீட்டர், உத்தமபாளையத்திலிருந்து வடமேற்கே 6 கிலோமீட்டர், கம்பத்திலிருந்து வடமேற்கே 17 கிலோமீட்டர், போடிநாயக்கனூரிலிருந்து தெற்கே 27 கிலோமீட்டர், மதுரையிலிருந்து தெற்கே 105 கிலோமீட்டர், சென்னையிலிருந்து தெற்கே 450 கிலோமீட்டர் தொலைவில் சின்னமனூர் திருத்தலம் அமைந்துள்ளது. இவ்வாறு சிறப்பு பெற்ற இத்திருத்தலத்தை வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசனம் செய்யுங்கள். இது போன்று மேலும் ஆன்மீகம் பற்றிய தகவல்களை அறிய dbhakthi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.